சொல்வ சொற்பொழிவு இல்லை. திருப்பெருந்துறைக்கு போனீங்கன்னா தெரியும். வாழ்க்கையில நீங்க எல்லாம் தரிசனம் பண்ண வேண்டிய ஒரே ஆலயம் ஆவுடையார் கோயில், ஆவி உடையார் கோயில். ரொம்ப வித்தியாசமான கோயில். நவக்கிரகம் கிடையாது, கொடிமரம் கிடையாது, பிள்ளையார் முருகன் கிடையாது, பரிகாரம் கிடையாது, அம்பாள் கிடையாது, சுவாமி கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான், ஜோதி. ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதி. நல்ல உச்சி காலத்துல நல்ல சாதத்தை புழுங்கரிசியை வடிச்சு அந்த சுவாமிக்கு முன்னாடி இப்படி கொட்டுவாங்க. அந்த புகை வரும். அந்த புகைக்கு அந்த ஆவிக்கு தீபாரணம் செய்வாங்க. ஆவி உடையார் ஆத்மநாதர்னு பேரு. ஆத்மாவுக்கு நாதர் எங்க இருக்கார்? திருப்பெருந்துறையில இருக்கிறார். நான் அமெரிக்கா போயிருக்கிறேன், லண்டன் போயிருக்கிறேன்லாம் பெருமை கிடையாது. ஆவுடையார் கோயில் போறதுதான் பெருமை. அங்க போய் என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு நாள் அங்க தங்க அப்படியே உட்கார்ந்து பார்க்கணும்.